கண்டிப்பா எனக்கு இருக்கின்ற அந்த உணர்வுகள் மனநிலையை போலதான் பல கோடி பேருக்கு இன்று இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நமக்கு பிடித்தவர்கள் நம்ம விரும்பின ஒரு விடயம் நடக்க போது வர இருக்கார்கள் அப்படின்னுக்குள்ள அந்த மொமெண்ட் தெரிஞ்சதுல இருந்து அந்த விடயம் நடக்கிற வரைக்கும் நமக்குள்ள ஒரு ஒரு உணர்வுகள், எதிர்பாராத உணர்வுகள், சந்தோஷங்கள், அது எப்படி ஏற்படுதுன்னே தெரியாம நம்ம மாறிடுவோம் இல்ல, ஒரு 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 எனர்ஜி ஒன்று வரும் இல்ல. ஸோ அதே போலதான் 6 மணியை நோக்கி, விஜய் டிவியை நோக்கி பல கோடி பேரோட கண்கள் காத்திருக்கு. அதுல நம்மளும் ஒரு ஆளு, முதன்மையான ஆளு, வெறித்தனமா வெயிட்டிங். சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த போன வீடியோல நம்ம வந்து சொல்லியிருப்போம் இல்ல, விஜய் சேதுபதியா தான் இருக்கணும், ஒரு பயமா இருக்கு அப்படின்னு. ஸோ அதை பார்த்துட்டு நண்பர்கள் சில பேர், மீடியால இருப்பவர்கள் சில பேர் வந்து சொல்லியிருந்தார்கள், இல்லை இல்லை விஜய் சேதுபதி அவர்கள் தான் பாண்டிச்சேரியில சென்னையில அந்த ஒரு இதை எடுக்கப்பட்டது அப்படின்னு. சரி, அது பற்றி சில விடயங்களை ஷேர் பண்ணிடுவோம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா வெள்ளம் பற்றி. இப்போ அக்டோபர்ல மழை வரும், மழை வந்துச்சுன்னா வெள்ளம் வரும். ஸோ அந்த பிக் பாஸ்ல வைக்கிற அவுட் சைட் டாஸ்க் அது பற்றி சில சகோதரர்கள் கேட்டிருந்தீங்க. அது தொடர்பாக நம்மளுடைய ஒரு அப்டேட் ஒன்று, சரிங்களா? ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இன்றும் கிடைக்கப்பெற்ற தகவல் என்ன அப்படின்னா, அந்த ப்ரொமோ ஒரு குட் நியூஸ் இல்லை ரெண்டு குட் நியூஸ் அப்படின்னு என்பது. ஃபர்ஸ்ட் வந்து விஜய் சேதுபதி அவர்கள், விஜய் சேதுபதி அப்படின்னாலே அந்த எளிமை இருக்கும். நம்ம மக்களில் இருந்து ஒருத்தர், நம்ம எல்லாம் எப்படி இருப்போம் அப்படி. அப்ப ஒரு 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 இடத்துக்கு அப்படியே அவங்க போறாங்க, அங்க போய் சில விடயங்கள் நடக்குது. அப்ப அவர் வெளியில வரைக்குள்ள சும்மா சாதாரண உடையில போனவர் அப்படியே கோட் ஷூட் போட்டுட்டு வர்ற மாதிரி இப்படி இருக்கும் அப்படின்றாங்க. இது வந்து வழக்கமா பிக் பாஸ்னாலே அப்படித்தான். எந்த பிக் பாஸா இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் வந்து நார்மல் ட்ரெஸ்ல வருவாங்க. இப்ப தெலுங்குல கூட, ஏன் போன வருஷம் மோகன்லால் சார் அவர்கள் பண்ண மலையாளத்துல கூட ஃபர்ஸ்ட் நார்மல் டிஷர்ட்டோ ஷர்ட்டோ போட்டிருப்பாங்க. அந்த ப்ரோமோ முடியக்குள்ள அப்படியே கோட் ஷூட்டோட வேற மாதிரி வருவாங்க. இதுதான் பிக் பாஸ் வழக்கம், அதே கான்செப்ட் தான். பட் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் ஸ்டைல இந்த ப்ரோமோ அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றார்கள். இப்பவும் விஜய் சேதுபதி அப்படின்னா நம்மளும் சொல்லி கொண்டிருக்கோம். அது என்ன தெரியல மக்களை, ஆரம்பிக்கக்குள்ள ஒரு பயம் ஒன்று வரும் இல்ல எல்லாருக்குமே. ஓகே, சரி சரி, அப்படின்ற மாதிரி தான் அந்த ப்ரொமோட கான்செப்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, சரிங்களா? ரெண்டு விதமான ஆடைகள்ல இருக்கும் அப்படின்றாங்க. அடுத்தது வந்து இது விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய முகத்தை மட்டும் கோஸ்ட், சரிங்களா? கோஸ்ட் இல்ல கோஸ்ட், கோஸ்ட். ஸோ அந்த கோஸ்டோட முகம் யாரு அப்படி என்பதை காமிக்கிறது மட்டுமல்லாம அந்த முகத்தை காமித்ததுக்கு அப்புறம் ஐ லோகோ, அந்த ஐ லோகோ வந்து பிஜிஎத்தோட வரும். ஒரு சின்ன நேரம் தான், ஆனால் அதுக்குள்ள இவ்வளவு விடயங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பண்ணிடலாம்ல, ஒரு நிமிடத்துக்குள்ள பண்ணிடலாம் இல்ல? ஸோ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரிங்களா? இது வந்து பிக் பாஸ் 8 தமிழோட ப்ரொமோ கோஸ்ட்டு அவங்களுடைய அந்த ப்ரோமோ தொடர்பாக இப்போ நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை ஆல்ரெடி டனி ஸ்டாக்ல போட்டுட்டேன், உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து இந்த வெள்ளம் பிரச்சனை. இப்போ அக்டோபர்ல சென்னையில் மழை வரும், மழை வந்துச்சுன்னா வெள்ளம் வரும் அப்படின்ற மாதிரி உண்மையான ஒரு தகவல் தான். அப்போ சீசன் 4ல கூட வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் காரணமாக பக்கத்தில் இருந்த ஹோட்டலுக்கு அப்போ பிக் பாஸ்க்குள்ள இருந்த போட்டியாளர்களை கொண்டு போன வேலை நடந்தது. அதுக்கப்புறம் நடக்கிற சீசன்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியை யூஸ் பண்ணி வெள்ளம் வந்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்கும் அந்த சுற்றி இருக்கிற இடத்துக்கும் பிரச்சனை இல்லாத மாதிரி சில விடயங்கள் பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தினார்கள். சீசன் 6, சீசன் 7, சீசன் 5 எல்லாம் அந்த பிரச்சனைகள் வந்து இல்லை. சரிங்களா? ஸோ அதே போல இந்த முறையும் பிக் பாஸ் 8 தமிழ்ல வெள்ளம் வந்தாலும் எந்த விதத்திலும் பிக் பாஸோட கார்டன் ஏரியாவை பாதிக்காத மாதிரி, வீட்டை பாதிக்காத மாதிரி, வெள்ளம் போகாத மாதிரி தான் பண்ணியிருப்பார்கள் அப்படி என்பது நம்ம வந்து செஞ்சிருக்கலாம். ஏன்னா எவ்வளவோ கோடி போட்டு இந்த ஷோ பண்றாங்க, அப்போ எவ்வளோ பெரிய விடயம் பண்ணிக்குள்ள முக்கியமான இதை வந்து கவனிச்சிருக்க மாட்டார்களா? கண்டிப்பா கவனிச்சிருப்பார்கள் அப்படி என்பதான் என்னுடைய இது. ஏன்னா நமக்கே ஒரு இந்த ஒரு கேள்வி இருக்கைக்குள்ள அவங்க வந்து இதெல்லாம் பார்த்து தான் பண்ணியிருப்பார்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆக்டிவிட்டி ரூம் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ மழை வந்தா கூட, சின்ன மழையோ இல்லை பெரிய மழையோ வந்தா கூட டாஸ்க்குன்னு இந்த வாட்டி ஆக்டிவிட்டி ஹால் அப்படின்னு பெருசா இருக்கும் அப்படி என்பது இன்னொரு அப்டேட். சரிங்களா? ஸோ இந்த வாட்டி டாஸ்க்கு வெறித்தனமா இருக்கும் அப்படி என்பதான் ஒவ்வொரு சீசனும் நம்ம இப்படி தான் சொல்லி கொண்டிருப்போம். டாஸ்க்கு வந்து நல்லா தான் பண்ணுவாங்க. போன சீசன்லாம் ஆரம்பம் நல்லா தான் இருந்துச்சு, பிறகு வந்து அப்படியே இதாக இருந்துச்சு. ஸோ பட் இந்த வாட்டி டாஸ்க்கு வெறித்தனமா இருக்கும் அப்படி என்பதுதான் நமக்கு கிடைக்கப்பெறுகின்ற தகவல். ஏன்னா புதிய டீம், புதிய கோஸ்ட், புதிய கோஸ்ட். ஸோ அப்படின்னு இருக்கக்குள்ள எல்லாமே மக்கள் எதிர்பார்த்த மாதிரி மக்களிலிருந்து மக்கள் செல்வனின் பிக் பாஸ் 8 தமிழ் அமையும் அப்படி என்பதுதான் கிடைக்கப்படுகின்ற தகவல். ப்ரோமோ வந்ததுக்கு அப்புறம் நம்ம மீதியை பேசலாம். நன்றி.